நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றில் அடுத்து வீச வருவது நம்பிக்கை வென்றது சிறுவர் அரங்கம். ஆக்கம் குரல் பதிவு தாயத்திலிருந்து கவிதாயினி, அறிவிப்பாளர் இந்திரா ஆனந்தன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாம் அவர் நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
நம்பிக்கை வென்றது. இயற்கை எழில் கொண்ட பதிரி என்னும் கிராமத்தில் வசித்து வந்த அமுதா ரவி தம்பதிகள் மகள் ஆரண்யா படிப்பு, விளையாட்டு துறைகளில் பாடசாலையில் முதலிடத்தை தட்டிக் கொள்வது வழமையானது. நடக்க இருந்த காபோதா சாதாரண பரீட்சையில் ஆரண்யா சிறந்த பெறுபேறு பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்ப்பாள் என்று பாடசாலை சமூகம் மட்டுமன்றி பெற்றோரும் சந்தோஷத்தில் இருந்தார்கள். ஆனால் ஆரண்யா பரீட்சை நெருங்க நெருங்க சோர்வடைய தொடங்கினாள். பசி உறக்கத்தை மறந்தாள். எப்போதும் ஒரு பதட்ட நிலையில் இருப்பதைக் கண்ட ஆரண்யாவின் தாய் அமுதா பதறி துடித்தாள். நீ கெட்டிக்காரி, நிச்சயம் பரீட்சையை சித்தியடைவாய் என்று புத்திகள் கூறிய போதும் ஆரண்யா நம்பிக்கை இழந்தவளாகவே காணப்பட்டாள். ஆரண்யாவின் தாய் சோதிடரை அணுகி தன் மகளின் நிலை கூறி அவரின் ஆலோசனையை பெற்றுக்கொண்டாள். ஆரணிகா வேவலத்தை அல்வாய் முத்துமாரி அம்மன் பக்தர் என்பதனால் தாய் அமுதா ஆரண்யாவையும் கூட்டிக் கொண்டு கோவிலுக்கு போனாள். நெய் விளக்கேற்றி அர்ச்சனைகள் மகளை கொண்டு செய்வித்தாள். அத்தோடு நின்று விடாமல் தாய் மகள் ஆரண்யாவை நீ பரீட்சையில் சித்தி அடைவாயா இல்லையா என பூக்கட்டி வைத்து பார்ப்போம் என கேட்க ஆரண்யா ஓம் என தலையசைத்தாள். ஆலய பூசகரும் பூத்தெரியா வண்ணம் இலையால் சுற்றி ரெண்டு கட்டு பூவை கொண்டு வந்து தட்டில் வைத்தார். ஆரண்யா கண்களை மூடி அம்மனை வேண்டிக் கொண்டு ஒரு பூ கட்டை எடுத்து பிரித்தாள். அவள் நினைத்தது போல் வெள்ளை பூ வந்தது. ஆரண்யாவின் முகத்தில் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அன்று தொடக்கம் வழமை போல் உற்சாகத்துடன் படித்தாள். தான் பரீட்சை சித்தி அடைவேன் என்ற நம்பிக்கையுடன் பரீட்சைக்கு சென்று பரீட்சை எழுதினாள். சொற்ப காலத்துக்குள் பரீட்சை முடிவு வெளியாகியன. ஆரண்யா சிறந்த பெறுபேறு பெற்றுக் கொண்டாள். தாயை கட்டியணைத்து முத்தமிட்டாள். தனது அம்மன் வாக்கு பலித்து விட்டது என அவள் மனம் ஆனந்த கூத்தாடியது. நம்பிக்கை வென்றது.
நன்றி நன்றி கவிதாயினி இந்திரா ஆனந்தன் அறிவிப்பாளரே, அற்புதமாக குரல் தந்து அதை எழுதியிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சிக்குள் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு என் அன்பான அன்பு உள்ளவங்களை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். இது RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. பிறப்பது ஒரு முறைதான் மனிதா, நினைத்ததை நடத்திடடா. இறப்பது விடுமுறைதான், நீ இங்கு அதற்குள் ஜெயித்திடடா. தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. பிறப்பது ஒரு முறைதான் மனிதா, நினைத்ததை நடத்திடடா. இறப்பது விடுமுறைதான், நீ இங்கு அதற்குள் ஜெயித்திடடா. உன்னை சுற்றித்தானே இந்த பூமி சுழல்கிறது. உன்முகம் பார்த்திடத்தானே தினமும் சூரியன் உதிக்கிறது. தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. சின்ன குழந்தையாய் பூமியில் பிறந்து நான்கு கால்களால் முதலில் தவழ்ந்து நம்பிக்கை ஊன்றி எழுந்து நிலவில் நடக்குதடா. உனது கண்களில் வெளிச்சங்கள் இருக்கு, இருட்டை கண்டுதான் பயம் என்ன உனக்கு? அச்சம்தான் மனிதனை தாக்கும் உயர்கொல்லி நோயாகும். நாளை நாளை என வாழ்ந்திட வேண்டாம், இந்த நிமிடத்தில் நீ நடை போடு. காலம்தான் கைவிட்டு போகும், அதை நீ எடை போடு. புல்லும் கூட இங்கு மண்ணை கீறி கொண்டு உலகில் எழுகிறது. தரையில் விழுந்த துளி எழுந்து நடந்து சென்று கடலாய் விரிகிறது. மனிதன் என்ற ஒரு ஜீவன் மட்டும் இங்கு முயன்றிட மறுக்கிறது. முட்டி மோதி எழு வெற்றி பெற்று விடு, வழிகள் இருக்கிறது. தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. உள்ளங்கையிலே ரேகைகள் எதற்கு? ஜோசியம் பார்க்கவா அது இங்கு இருக்கு. ரேகைகள் தேய்ந்திட உழைத்தால் வெற்றிகள் உன் கையில். புல்லாங்குழலுக்கு எத்தனை துளைகள், வாழ்வில் தாங்கிட வேதனை வலிகள், சிந்தும் உன் கண்ணீர் துளிகள் எல்லாம் முத்தாகும். சோகம் சோகம் என்று சொன்னது போதும், மனதில் அதற்கு இங்கு நீ தடை போடு. முன்னால் நீ வைத்த கால்களை பின்னால் வைக்காதே. சொத்து சுகங்கள் அது தொலைந்து போகும், அட நம்பிக்கை தொலைக்காதே. உனது வியர்வை துளி லட்சம் கோடி பெறும் வைரமும் ஜெயிக்காதே. முயற்சி என்ற ஒரு சிறகை கட்டி கொண்டு உயரே பறந்திடலாம். வானம் என்ன அந்த கோள்கள் தாண்டி சென்று பெயரை எழுதிடலாம். தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லது நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.